முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள் வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும். உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1542. சுவடி வாசித்தளித்தவர் T ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 19.12.2023 செவ்வாய்க்கிழமை. தர்மபலம் கொண்ட அரங்கனே, தவசியாய் வாழும் தேசிகனே, பெருமை மிக்க சான்றோர் பெருமக்களை புண்ணிய பலம் கூட்டி ஞானிகளாகவே மாற்ற மாற்றவே அவதாரம் புரிந்த மாதவசியே ஆறுமுக அரங்கனே, ஆற்றல் பட உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 3ஆம் நாள் 19.12.2023 செவ்வாய்க்கிழமை. வரமென அரங்கன் உன் சக்தி வையகத்தில் வள்ளல் தன்மையாக மாறி பெருமைப்பட பல்வேறு கிளைகளாக பேருலகமெங்கும் அன்னதான சேவையாக ஆகவே உருமாறி உலகமெங்கும் ஆற்றலாக வளம் வர வருகவே அரங்கன் சக்தி வையகம் ஏற்று இனிதே மாற்றம் மாற்றமதும் ஞானயுக மாற்றமாக ஞான பண்டிதன் யான் இறங்கி அருளும் ஞான தலைமை கொண்ட ஞான ஆட்சி காலமாகவும் மாற்றம் காணும் சடுதி என்பேன் என்கவே அற்புதத்தை நிகழ்த்த இந்த எளிமையான வல்லமையான அவதாரம் பெருமை கொண்டு அரங்கன் எடுத்திருக்க பூவுலகோர் அறிந்து தெளிந்து புரிந்து ongarakudil நோக்கி வந்தால் வந்தால் இந்த அதிசயம் நடக்கும். வையகத்தார் வணங்கி அரங்கன் திருவடி பணிந்தால் வருவோர்க்கெல்லாம் இனி பிறவாத பெரும்பேறு சித்திக்கும். ஆகவே அரங்கன் உண்மை நெறியை அகிலத்தார் ஏற்றால் வரங்களாக மாறி உலகோர்க்கு அழியாமையும் உறுதியாகும். வழங்கிய ஆறுமுகனார் என் ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.